வணக்கம், நெல்லை மணிகண்டன். நான் வந்து இந்து மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுறேன் நெல்லை பாராளும பாராளுமன்ற தொகுதியில். இப்போ எங்களுடைய இந்து மக்கள் கட்சி சார்பாக நான் போட்டியிடணும்னு அவசியமே இல்லை. காரணம் என்னென்னா, நான் போட்டியிட காரணம், இன்றைக்கு நெல்லையில் போட்டியிடக்கூடிய பிரதான கட்சிகள், முக்கிய பெரிய பெரிய கட்சிகள் உள்ள வேட்பாளர் வேட்பாளர்கள் அத்தனை பேருமே கிறிஸ்தவ வேட்பாளர்கள். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பாக கிறிஸ்தவ நாடார்கள், முக்கிய பெரிய பெரிய கட்சிகள் இருக்கவங்க. நான் கட்சி பேர் சொல்ல விரும்பலை. ஆகையினால் நான் ஒரு இந்து நாடார் என்ற முறையிலே நான் என்னுடைய சொந்தங்கள், என்னுடைய ஜ நான் ஜாதி பேசுகிறேன்னு நினைக்கக்கூடாது. எல்லா ஜாதியில் இருக்க இந்து சொந்தங்களும் என்னை அரவணைச்சு போகிறாங்க. குறிப்பாக நெல்லையில் போட்டியிடக்கூடிய முக்கிய வேட்பாளர்கள் கிறிஸ்தவ நாடார்கள், மூன்று வேட்பாளர்களுமே. ஆகையினால் நான் வந்து என்னுடைய இந்து சொந்தங்களுடைய ஓட்டுகள் சிதறக்கூடாது என்பதற்காக இந்து மக்கள் கட்சி சார்பாக நான் நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறேன். குறிப்பாக எனக்கு சின்ன என்ன ஒதுக்கியிருக்காங்கன்னா புல்லாங்குழல். எங்கள் அப்பன் பகவான் ஏகப்பரம்பொருள் நாராயணன் அன்றைக்கு மகா கிருஷ்ண கிருஷ்ணாவதாரத்தில் வந்தானே, அந்த அவதாரத்தில் அவன் என்ன பண்ணான், கையில் புல்லாங்குழல் வச்சுருந்தானா இல்லையா? அந்த புல்லாங்குழல் சின்னம் தான் எனக்கு ஒதுக்கியிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு இந்து சொந்தங்களும் நான் ஜாதியை பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். குறிப்பாக நெல்லையில் போட்டி போட்டியிடக்கூடிய முக்கிய கட்சி கட்சிகளுடைய வேட்பாளர்கள் கிறிஸ்தவ நாடார்கள்ங்கிறதான் சொன்னேன் ஒழிய நான் நாடாருங்கிறத பெருமையாக சொல்லலை. எல்லா ஜாதியில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய ஓட்டுகளை நான் நான் கேட்குறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் எனக்கு ஓட்டு போடுங்க. நீங்கள் ஓட்டு போடுவீங்கன்னு நம்புகிறேன். நம்முடைய சின்னம் புல்லாங்குழல். நம்முடைய அப்பன் பரம்பொருள் மாயக்கண்ணன் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த புல்லாங்குழல் தான் எனக்கு ஒதுக்கியிருக்காங்க. நான் போட்டியிட காரணம் என்னென்னா, இந்து மக்களுக்கு சார்பாக போட்டியிட காரணம் என்னென்னா, இன்றைக்கு இந்துக்களுக்கு குறிப்பாக இந்தியாவில் பாதுகாப்பு இல்லை. உண்மை தானே? ஏண்டா மதமாத்திரன்னு ராமலிங்கன்னு ஒருத்தர் கேட்டார், அடுத்த நாளே வெட்டி கொண்டுட்டானுங்க இல்லையா? அதுபோல் இன்றைக்கு இந்துக்கள் வந்து நாம் ஒவ்வொரு நாளும் மரண பயத்தோடு இதே இந்தியாவில் வாழக்கூடிய சூழ்நிலைக்குள்ளாக இருக்கிறோம். இனி வந்து நாம் வந்து அரசியலில் இறங்கி நாம் பாராளுமன்றமாகட்டும் சட்டசபையாகட்டும் எல்லா இதுலேயும் நம்முடைய இந்து கட்சியில் உள்ள பிரமுகர்கள் உள்ள இருக்கணும். இதுதான் என்னுடைய ஆவல். குறிப்பாக நெல்லை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எல்லையில் வசிக்கக்கூடிய இந்து சொந்தங்கள், உங்களுடைய ஓட்டு உங்கள் தெய்வத்தை இழிவுபடுத்தக்கூடிய நபர்களுக்கா என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். நான் நம்முடைய தெய்வத்தை எவரவர்கள்லாம் நம்முடைய தெய்வத்தை இழித்தும் பழித்தும் நகைத்தும் பேசுகிறானோ அவன் அத்தனை பயலையும் எதிர்த்து நான் வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். நான் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டங்களும் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இரண்டு, நம்முடைய சின்னம் புல்லாங்குழல். நல்லா புரிஞ்சுடுங்க சொந்தங்களே, நம்முடைய சின்னம் புல்லாங்குழல், மறந்துடாதீங்க. நான் வந்து இந்து இந்து மக்கள் கட்சி சார்பாக களம் இறங்கியிருக்கிறேன் நெல்லை பாராளுமன்ற தொகுதியில். குறிப்பாக இந்து சொந்தங்களே, உங்கள் கவனத்திற்காக உங்கள் நம்பி தான் இறங்கியிருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு நம்புகிறோம். உங்கள் விருப்பம் தான், கட்டாயம் இல்லை. ஒன்று, நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு இந்துக்களும் நீங்கள் சிந்திக்கணும். உங்கள் ஓட்டு வந்து இன்றைக்கு உங்கள் கடை உங்களுக்கு தீபாவளி வாழ்த்து சொல்லாதவங்களுக்கா, உங்கள் கடவுளை ஆண்டாள தாசின்னு ஒருத்தன் சொன்னேன் அவங்களுக்கா சிந்திச்சுக்கிடுங்க. இஸ்லாமியர்கள் ஓட்டும் ஒரு கிறிஸ்தவர்கள் ஓட்டும் எனக்கு தேவையில்லை. என்னுடைய இந்து சொந்தங்கள் அவனும் விருப்பம் விருப்பப்பட்டால் போடு, இல்லைன்னா போட வேண்டாம், எனக்கு கட்டாயம் இல்லை. நான் ஒன்றும் ஜெயிச்சு நான் பொண்ணும் அது என்ன பார்லிமெண்ட் உள்ளே போகிறேன்னு நான் சொல்லலை, ரைட்டா? ஆனால் ராமல் கட்டலாம் கட்டலாம். ஏன் ரா
இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்களே, இதை பத்தி எப்படி சொல்றீங்க நீங்க?
அதாவது மோடி வந்து இப்போ பாரதிய ஜனதா, நானும் மோடி ஆதரவாளன் தான், ரைட்டா? அக்கா மோ உண்மை நீங்கள் பாருங்கள், இப்போ மோடி ஆட்சியில் தானே ராமலிங்கத்தை வெட்டி கொண்டாங்க. ஆ, யார் ஆட்சியில் வெட்டி கொண்டாங்க?
அதனால பாதுகாப்பு இல்லை.
அப்புறம் என்ன நீங்கள் பாதுகாப்பு இருக்குங்கிறீங்க இந்துக்களுக்கு? யார் ஆட்சி யார் ஆட்சி வந்தாலும் இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதுதான் உண்மை. நான் அதுக்காக மோடி கண்டிப்பாக இருக்காங்க.
இந்து மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தா பாதுகாப்பு இருக்குமா?
நாங்கள் ராமர் கோயில் கட்டுவோம். இந்த பூமி ராம பூமி. கோடிமா தவங்கள் செய்து குன்றினார் தம்மையெல்லாம் வீடவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு கொண்டு தேடிமால் செய்த கோவில் திரு ராமேஸ்வரத்தை நாடிவாள் நெஞ்சமே நீ நன்னறியாகும் என்றேன்னு சொன்னான். எங்கள் அப்பன் பரம்பொருள் அவதாரம் பண்ணிய பூமி. ஆனால் இன்னைக்கு அவனுடைய கோயிலை கட்டுறதுக்கு எங்களுக்கு முடியுதா? இல்லை, என்கிட்ட திறமை இல்லை. அதுதான் என்ன காரணம்? நாங்கள் எங்கே இருக்கணுமோ அங்கே இல்லை. நாங்கள் எல்லாம் ரோட்டில் கிடந்து கத்திட்டு இருக்கிறோம். நாங்கள் என்னைக்கு சட்டசபைக்குள்ள பெரும்பான்மையாக போகிறோமோ, என்னைக்கு பாராளுமன்றத்துக்குள்ள பெரும்பான்மையாக போகிறோமோ அன்னைக்கு ராமர் கோயில் கட்டுவோம். இல்லைன்னா அது வரைக்கும் சொல்லிகிட்டே இருப்பாங்க ராமர் கோயில் கட்டுவோம் கட்டுவோன்னு. ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கேட்டுகிட்டே இருங்க, சென்மத்துக்கு இவங்க கட்ட மாட்டாங்க. ரெண்டாவது அடுத்த கேள்வி இருக்கா?
இந்து.